Kannedhirey Thondrinal.
Sir, இது கூட எக்ஸ்பயர் ஆயிடுச்சு சார்.
இந்தாங்க, கீழே உள்ள பாக்ஸையும் செக் பண்ணுங்க.
Yes sir.
Aravind, அந்த பாக்ஸையும் எடுத்துட்டு வாங்க.
Okay sir.
ஒண்ணு விடாம எல்லா பாக்ஸையும் செக் பண்ணுங்க.
என்னங்க பொருள் எல்லாம் எடுக்காம அப்படியே வச்சிருக்கீங்க?
என்ன மிஸ்டர் சிவா, எங்க கம்பெனிக்குன்னு பிராண்ட் நேம் இருக்குலாம் சொன்னீங்க, ப்ராடக்ட் எல்லாம் எக்ஸ்பயர் ஆயிருக்கு.
அதான் எப்படின்னு எனக்கும் புரியல சார். இதுக்கு முன்னாடி எப்பவும் இப்படி நடந்ததே இல்லை. நாங்கள் நேற்று வரைக்கும் டீலர்ஸ்க்கு அனுப்பின ப்ராடக்ட்ஸில் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததே இல்லை சார்.
உங்க டீலருக்கு ப்ராப்பரான ப்ராடக்டை டெலிவரி பண்ணிட்டு இந்த மாதிரி எக்ஸ்பைரி ஆன ப்ராடக்டை பிளாக் மார்க்கெட்ல சேல்ஸ் பண்றீங்க. எங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனே இதான். அது சரியா தானே இருக்கு?
சார், தப்பு நடந்திருக்கு சார். இதை யாரோ எங்களுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க.
இந்த பொருளுங்களை எல்லாத்தையும் உங்க கம்பெனில தானே ப்ரொடக்ஷன் பண்றீங்க, உங்க ஒர்க்கர்ஸை வச்சு தானே பேக் பண்றீங்க. இதுல உங்க எதிரிங்க வந்து உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணிட்டாங்கன்னா எப்படி பண்ணாங்க? உங்களை மாதிரி பெரிய ஆளுங்கெல்லாம் மாட்டிக்கிட்டா அந்த பழிய போடுறது எதிரிங்க மேல தானே?
என்ன சார் இதெல்லாம்? இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? எல்லாம் ப்ராப்பரா நீங்க தானே செக் பண்ணிருக்கணும். ஏன் பண்ணல? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தீங்களா?
சார், இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல சார். ஆனா நான் பார்க்கும்போது எல்லாம் கரெக்டாக தான் சார் இருந்துச்சு. எப்படி இந்த தப்பு நடந்துச்சுன்னு தெரியல சார்.
இப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
மேனேஜர் செக் பண்றப்ப எக்ஸ்பைரி டேட் எல்லாம் சரியா தான் இருந்திருக்கு. ஆனா பேக்கிங் ஆனதுக்கு அப்புறம் எப்படி இதெல்லாம் காலாவதியான பொருட்களா மாறுச்சு? ஒண்ணுமே புரியலையே. சார், சார்,
நீங்க எதுவும் சொல்ல தேவையில்லை
சார். சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சார்.
சார், இதுல 2 ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு சார்.
பாருங்க சார், மேலே ஒட்டியிருக்க ஸ்டிக்கர். ஆனா இந்த பொருள்ல ஏற்கனவே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. அதுல இருக்கிற எக்ஸ்பைரி டேட்டு சரியா இருக்கு. சக்தி, அந்த பாட்டிலையும் எடு.
சார், இதுல ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க சார்.
கொடுங்க.
எங்க கம்பெனியோட பேரு கெடுக்கிறதுக்காகவே பிஸ்னஸ் எதிரிங்கெல்லாம் ஆளை வச்சு இப்படி பண்ணியிருக்காங்க.
புரியுது mister Siva, don't be mistaken us. நாங்கள் எங்கள் கடமையை தானே செஞ்சோம்.
எனக்கு உங்க மேல எந்த வருத்தமும் இல்லை சார். எங்க கம்பெனி ப்ராடக்ட்ல எந்த தப்பும் இல்லைன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே எனக்கு போதும். உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. Anyhow, thank you.
இதுக்கெல்லாம் எனக்கு thanks சொல்லணுமா சார்?
ஏய், நீ பண்ணது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம கம்பெனியோட மானத்தையே காப்பாத்திருக்க. உனக்கு இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. நீ எப்படி அதில் டபுள் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறத கண்டுபிடிச்ச?
சார், எதிரிங்க தான் சதி பண்ணிருக்காங்கன்னு நீங்க சொன்னீங்க. பேக் பண்றதுக்கு முன்னாடி செக் பண்ணப்போ எக்ஸ்பைரி டேட்டு சரியா தான் இருந்துச்சுன்னு மேனேஜர் உங்ககிட்ட சொன்னாரு. அப்படின்னா பொருள் நல்ல பொருள் தான். அதை தப்பான பொருளா காமிக்கிறதுக்கு ஏதோ பண்ணிருக்காங்கன்னு என் மனசுக்கு தோணுச்சு சார். அதனாலதான் அந்த ஸ்டிக்கரை நான் செக் பண்ணி பார்த்தேன்.
ரொம்ப பிரில்லியண்ட்டே யோசனை பண்ண சக்தி. உண்மையிலே கடவுள் தான் உன்னை இன்னைக்கு இங்கே அனுப்பி வச்சிருக்கார். நீ மட்டும் இங்கே வரலன்னா இத்தனை வருஷமா ஒரு சின்ன பிளாக் மார்க் கூட வராத நம்ம கம்பெனியோட நேம் டோட்டலாக ஸ்பாயிலாக இருக்கும். உனக்கு ஏதாவது பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். உனக்கு என்ன வேணும்னு கேளு.
ஐயோ, எனக்கு எதுவும் வேண்டாம் சார்.
எதுவும் வேண்டாமா? அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது. ஏதாவது கேட்டு தான் ஆகணும்.
எனக்கு இந்த போனை ரிப்பேர் பண்ணி கொடுங்க சார். ஏன் சார் சிரிக்கிறீங்க?
சிரிக்காம என்ன பண்றது? நீ ஏதோ பெருசா கேட்பேன்னு பார்த்தா இந்த போனை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்ற. இதான் பெருசா கேட்கறதா?
சார், இது புது ஃபோன் சார். ருத்ராமா இன்னைக்கு காலையில தான் வாங்கி கொடுத்தாங்க. சார்ஜ் போட்டிருந்தப்போ எப்படியோ கீழே விழுந்து உடஞ்சு போச்சு. இந்த போனை ரொம்ப நாளைக்கு நான் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன் சார். ஆனா கடைசியில இப்படி ஆயிடுச்சு.
இது ஏன் சக்தி ஃபீல் பண்ற? உனக்கு என்ன செல்போன் தானே வேணும்? அத்தை வாங்கி கொடுத்ததை விடவும் காஸ்ட்லியான ஃபோனை நான் வாங்கி கொடுக்குறேன், போதுமா?
இல்ல சார், எனக்கு அதெல்லாம் வேண்டாம். எனக்கு இந்த ஃபோன் தான் வேணும்.
ஏன் சக்தி இந்த ஃபோன் தான் வேணுங்கிற?
ஏன்னா ருத்ராமா எனக்கு பாசத்தோட வாங்கி கொடுத்த ஃபோன் சார். இதை எப்பவும் அவங்க ஞாபகார்த்தமா என்கிட்டயே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதான் சார்.
ஓ, அந்த அளவுக்கு உனக்கு இது சென்டிமெண்ட்டான ஃபோனா?
ஆமா சார்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன சார்?
ஆக்சுவலி உன்னோட ஃபோன் உடையவே இல்லை, டெம்பர் கிளாஸ் தான் கிராக் ஆயிருக்கு. இந்த பார், இந்த பார்.
ஆனா இந்த போன் ஆன் ஆகல.
கீழே விழுந்ததில் ஆஃப் ஆயிருக்கு. இவர்.
எனக்கு இப்பதான் உயிரே வந்திருக்கு சார். போன் உடஞ்சிருச்சுன்னு எவ்வளவு அழுதான் தெரியுமா?